வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவானது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இது உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவா இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களால இந்த முழு தகவலையும் கேட்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு நீங்க வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமா மாற்றங்கள் கிடைக்கும். எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை வருது? நான் வந்து எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறேன், முருகரை மட்டும் இல்லை எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறேன். அந்தந்த தேதிகளில் வரக்கூடிய பூஜைகளையும் சரி இல்லை விரதங்களையும் சரி நான் கரெக்டாக வந்து பண்ணிடுறேன். ஆனால் எனக்கு ஏன் வந்து சோதனை மேலே சோதனை வந்துட்டே இருக்கு? மனசளவில் இருந்தால் கூட பரவாயில்ல, உடல் ரீதியாக இருக்குது, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியாகவும் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக என்னால் இயன்ற அளவு முயற்சிகளை செய்கிறேன், இறை வழிபாடும் செய்கிறேன். ஆனால் எனக்கு தடை மேல் தடை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருப்போம். நானும் தான் சொல்கிறேன், என்னோட வாழ்க்கையிலையும் நானும் சில விஷயங்களை வந்து தவறு செய்திருக்கேன். தவறு செய்தாலும் அதை வந்து புரியாதபடி ஒரு காலத்தில் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு செஞ்சால் கூட இது ஏன் நம்ம செய்கிறோம், இந்த பிரச்சனை ஏன் நமக்கு வருது அப்படிங்கிறது நமக்கு உணர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இறை வழிபாடு செய்கிறதுனால தான் நம்ம செய்கிற விஷயம் எதனால் நமக்கு இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அந்த பகுத்தறிவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. இது வந்து கண்டிப்பாக ஒரு அனுபவம், நமக்கு வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அனுபவம். சில பேருக்கு இது கூட வந்து புரியாத ஒரு நிலை இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து எதையுமே சிந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால அவங்களுடைய தவறை வந்து அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவங்க வந்து அடுத்தடுத்து சில தவறுகளை செய்து கொண்டே போறதுனால தான் அடுத்தடுத்து வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இப்போ நான் ஒரு ஆர்டிகல்ஸ்ல படித்தேன், அந்த கதையை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு திருப்புகழ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஒரே பதிவில் மூணு திருப்புகழ் நம்ம வாழ்க்கைக்கு இது தேவை அப்படிங்கிற திருப்புகழ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்க. அது எப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக அதனுடைய பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவோடவே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முருகரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நிறைய ப புத்தகங்கள் படிக்க படிக்க நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அதில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. அதனால தான் இந்த கதையை சொல்லிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த பதிகத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
நம்ம முருகர் வந்து நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்காரு. நிறைய பேரோட வாழ்க்கையவே மாறி இருக்கு அவரால். வரலாற்று ரீதியா பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதருடைய கதையை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில அவர் செய்யாத விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிட்டு தொழுநோய் வந்து தான் அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அதற்கு பிறகுதான் அவர் வந்து தான் செய்த தவறை உணர்ந்து இனி நம்ம வாழ்றது வீண் அப்படின்னு முடிவு செஞ்சுதான் அவர் வந்து மலையிலிருந்து குதித்து தற்கொலை செய்ய முயல்கின்றார். அப்போ முருகப்பெருமான் அவரை தடுத்தாட்கொண்டு என்ன செய்கிறாரு, நல்ல உடல் நலத்தையும் அருளையும் வாரி வழங்கியது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அருணகிரிநாதருடைய வரலாறு. அதிகமா வந்து நிறைய பேருக்கு நம்ம முருகரை ரொம்ப பிடிக்கிறதுனால அருணகிரிநாதரையும் நம்ம வந்து குருவா ஏற்றுக்கிட்டு அவருடைய திருப்புகழ் அன்றாடம் நாம வாழ்க்கையில பாராயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அதனால நமக்கு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்குது, கிடைக்காம கிடையாது. ஆனா ஒரு சிலவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தேகம் இருக்கும், என்ன இதெல்லாம் வந்து ஒரு சாத்தியமா, ஆஹ் மலையிலிருந்து குதிக்கும் போது முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தாரா, இதெல்லாம் ஒரு நம்புற கதையா? சில பேர், அதாவது தெய்வமே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு சந்தேகமா இருக்கும் இல்லையா? இது வந்து அருணகிரிநாதருக்கு மட்டும் நடக்கல, இன்னொருத்தருக்கும் இது போல ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை தான் நான் வந்து படிச்சேன், அதை தான் வந்து இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருத்தருக்கு கல்யாணமாகி ரெண்டு வருடம் ஆயிருக்கு, குழந்தை கிடையாது. கொஞ்ச நாள் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் வந்து மெலிய ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே வந்து சளி பிடிக்கவும் ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து நார்மலாக ஒரு சளி பிரச்சனை அப்படின்னா மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி போடுற மாதிரி அவரும் வாங்கி போட்டிருக்காரு, ஒன்றும் கேட்கல. உடம்புல இருக்கக்கூடிய அந்த சதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாளடைவில் யாரோ ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி அப்படியே மெலிஞ்சுக்கிட்டு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது கூட இரும்பல் வந்து சேர்ந்து அதிகமாக வர ஆரம்பிக்கவும் அவர் வந்து ஆஸ்பத்திரி போய் காட்டியிருக்காரு. அங்கே போன உடனே காச நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே முத்தி போயிட்டதாகவும் இன்னும் கொஞ்ச நாள் தான் நீங்கள் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காச நோய் அப்படிங்கிறதுக்கு வசதிகள் கிடையாது, அந்த அளவிற்கு வந்து மருத்துவ வசதி கிடையாது. இவருக்கும் பெரிய அளவில் வந்து வசதி இல்லாத காரணத்தினால அரசு ஆஸ்பத்திரியை விட்டால் அவருக்கு வேற வழியும் கிடையாது. அவருடைய உழைப்புல தான் அந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இனிமே அவர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் கூட பிறந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவரை வந்து பார்க்கறதையும் விட்டுட்டாங்க, சொந்த பந்தம் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்தால் அவரோட நோய் நம்மக்கிட்ட ஒட்டிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காச நோய் ஒருத்தருக்கு வந்துட்டு இருமுனாலே நமக்கு தொத்திக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கவும் இவரு கையிலையும் காசும் கிடையாது. வறுமை இவரை போட்டு ரொம்பவே கொல்ல ஆரம்பிச்சிருது. உடல் ஒரு பக்கம் இருக்கவும் வறுமையும் சேர்ந்து இவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுது. இவர் கூடவே இருக்கக்கூடிய மனைவியும் இவரால் ரொம்ப நாள் இருக்க போறது கிடையாதுன்னு சொல்லி இவரோட வாழ்வதோட நம்ம வந்து ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லி இவர் வந்து அவங்க அவங்களோட தாய் வீட்டுக்கு அவங்க போயிடுறாங்க. அப்பதான் இவர் உணர்றாரு, ஔவையார் வந்து ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாங்க, இல்லானை இல்லாலும் மதியால். இந்த வாக்கியத்தை அதனுடைய அர்த்தத்தை அன்னைக்கு தான் அவர் உணர்ந்திருக்காரு. மனம் ரொம்பவே நொந்து உயிருள்ள அனாதை பிணமாய் அவரை மாறிட்டாரு. இது என்ன வாழ்க்கை, சிறு நோய் வந்தால் எல்லாமே தலைகீழா மாறிடுமா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு என்ன பண்ணிட்டாரு, தெய்வமே நமக்கு துணை, திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெய்வத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறார். அவங்களுடைய குடும்பத்துல சென்று வழிபடக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் ஒண்ணு இருக்கு. அவருக்கு அது ஞாபகம் வருது. அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலசுப்ரமணியர் கோவில். அந்த கோவில் ஞாபகம் வந்ததும் அவர் வந்து அங்க போய் அங்க மலை மேல இருக்கிற ஒரு கோவில், அங்க வந்து அதிகமா வந்து பூஜைகள்லாம் அதிகமா பண்ணுவாங்களானே தெரியாது. ஏன்னா மலை மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க பக்கத்துலயும் வந்து சுத்தி எதுவும் கிடையாது, ஒதுங்குறதுக்கு இடம் கூட கிடையாது. ஒரே ஒரு நாழி கிணறு தான் இருக்கு. பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டை போல ஒரு தெப்பம் மட்டும் இருக்குமா. கோவிலே கதின்னு உட்காந்துட்டு அங்கே என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டே இருப்பார். சில நேரத்தில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கிடைக்காது, தண்ணி மட்டும்தான் கிடைக்கும். யாராவது அங்கே கோவிலுக்கு வந்தாங்கன்னா சாப்பாடு வாங்கி தருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அப்படியே உட்காந்துருவார். அவர் அப்படியே அங்கேயே அமர்ந்திருக்காரு. எனக்கு ஏன் இந்த நிலைமை, வாழ வேண்டிய வயசில் ஏன் என்னை இவ்வளோ நோயாளியாக ஆக்கின அப்படின்னு சொல்லி தினமும் அழுதபடி முருகரை பார்த்து கேட்டுக்கிட்டே இருப்பாராம். காச நோயும் முத்திக்கிட்டே போனதுனால அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் உடலில் சதை வந்து காணாமல் போயிட்டு அந்த எலும்பு வந்து உருக தொடங்கிருச்சு. சளி வந்து அந்த உடலை வந்து அரிச்சு தின்ன ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அங்க இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரு, அந்த மலை, முருகர், இவங்க மூணு பேர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்படியே நாளாக நாளாக அவரே வந்து பார்த்தீங்கன்னா மலை போல தன்னை பற்றிய உணர்வற்றவராய் மாறிட்டாரு. தன் உடலையும் மறந்துட்டாரு, நோயையும் மறந்தார், முருகரை மட்டுமே நினைத்தார். கோவனாண்டி மட்டுமே அவருக்கு தெரிந்தார். ஒரு சமயம் நள்ளிரவுல அவருக்கு வந்து ஒரு குரல் கேட்குது, எழுந்து உள்ளே வா அப்படின்னு சொல்லி. கர்ப்ப கிரகத்திலிருந்து குரல் கேட்குதுன்னு சொல்லி இவரும் போயிருக்கிறாரு. அங்க முருகருடைய சிலை வந்து இல்லை. கண்ணு வந்து கூச ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இது கனவானே அவருக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது. கருவறைக்குள்ளதான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியல. அவருக்கு ஏதும் சொல்ல வராம அப்படியே அழுகுறாரு. அங்கேயே சரிஞ்சு கீழே உட்காந்துடுறாரு. அப்படியே அழுதுகிட்டே அப்படியே வந்து அவருக்கு தூக்கம் வந்து வந்துடுது, தூங்கிடுறாரு. மறுநாள் காலையில உடல்ல வந்து பலம் அதிகமாக இருக்கிறது போல அவர் உணர்கிறார். இருமல் இல்லை. சந்தேகத்தோட தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் அங்கேயே அவர் இருந்திருக்கிறாரு. சளியோ இருமலோ இல்லவே இல்லை. அவருக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்கவே முடியல. முருகா முருகா என்று ஆனந்தத்தோட கூத்தாடுகிறார். மலையில இருந்து இறங்கி ஊருக்குள்ள போய் சொல்றாரு. மனைவியும் திரும்பி வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு வந்து பழைய நிலைக்கு மாத்திரைகள் இல்லாமலேயே திரும்பியது. டாக்டர்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா, சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்க பூஜை பண்ணிட்டு தான் வராரு. ஸோ இந்த கதையில் உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் இறைவன் நம்ம கூட இருக்கிறத நம்மளால் உணர முடியல. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போனாலும் நாம் நம்புகிற அந்த இறைவன் எப்பொழுதுமே நம்மளை கைவிடுறதே கிடையாது. அதை நம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த பதிவு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அருணகிரிநாதருக்கு தெய்வ பக்தியெல்லாம் அவ்வளோவா எதுவுமே கிடையாது. ஆனால் அவருடைய வாழ்க்கையுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே எப்படி கொண்டு போச்சுன்னா, அவருடைய பிறவியின் காரணமாக அவர் செய்த தவறுகளெல்லாம் செஞ்சு அதற்கு பிறகு மனம் வருந்தி இறைவனை நாடி செல்கிறார். இப்படி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம சில தவறுகள் செய்கிறோம், சில விஷயங்களை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்கிறத உணராமலேயே இருக்கிறோம். நமக்கு செய்கிறது தவறு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான மன்னிப்பை நம்ம கேட்டுறணும். நம்ம அதை கேட்காம திரும்பவும் அதே தவறை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் தான் நம்மளை பிரச்சனைக்கு கொண்டு போகும். அதே சமயம் நம்மளை அந்த இறைவன் கூட கிட்ட நெருங்க விட மாட்டார். அதனால் இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணும். அடுத்தவங்களுக்கு எந்த குறையும் செய்யக்கூடாது. அப்படியும் நீங்கள் மனசறிஞ்சு செய்யாமல் தெரியாமல் செஞ்சிட்டிங்களா, அதுக்காக தவறு கே தவறுக்கான மன்னிப்பையும் கேட்டுருங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் யாருக்காவது செஞ்சுருந்தா கூட உங்கள் மனசார நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் இறைவனை வழிபடுங்க. நிச்சயமாக நீங்கள் இதுக்கப்புறம் அனுபவித்த கஷ்டங்களை விட இதுக்கப்புறம் உங்களுக்கு வரப்போகிற கஷ்டங்களை அந்த இறைவனே வந்து பார்த்துக்குவார். அந்த பிரச்சனைகளை உங்களை நெருங்காதபடி அவர் வந்து சரி செய்வார். வீடியோவோட பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் இதை சொல்ல வந்து அந்த பதிகத்தையே என்னால் சொல்ல முடியல. ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே போனாலே யாரும் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கு இதோட கண்டினியூஷனை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம் அந்த பதிகத்தோடு சேர்த்து நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த அருணகிரிநாதருடைய கதையை போல் நான் சொன்ன இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.